அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி உலகம் முழுக்க தியேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்கிற விடுதலை part 2 படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். ஜீப் டிரைவர் குமரேசன் கான்ஸ்டபிளுடைய கண்ணோட்டத்தில் இந்த படம் வந்து ஆரம்பிக்குது. அந்த ஊரில் வந்து பெருமாள் வாத்தியார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் சாதாரண ஒரு ஸ்கூல் வாத்தியார். அவர் வந்து அந்த ஜனங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது பண்ணக்கூடிய நல்ல மனுஷன். அந்த ஊர் ஜனங்களை வந்து அந்த ஊரில் இருக்கிற பண்ணையாரும் அவருடைய மகனும் வந்து பயங்கர கொடுமை பண்ணுறாங்க. அப்படி கொடுமை பண்ணும்போது பெருமாள் வாத்தியார் வந்து இதை வந்து தட்டி கேட்குறாரு. தட்டி கேட்கும்போது அந்த பண்ணையார் மகனுக்கும் பெருமாள் வாத்தியாருக்கும் மிகப்பெரிய விரோதம் ஒன்று உண்டாகுது. இப்போ தான் பெருமாள் வாத்தியார் என்ன நினைக்கிறாருன்னா, அந்த மாதிரியான பெரிய பணக்காரங்கள்லாம் நம்ம எதிர்த்து நிற்கணும்னா நம்மளுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரில் இருக்கிற இளைஞர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு இயக்கம் ஒன்று ஆரம்பிக்கிறார். இந்த இயக்கத்தில் சேர்ந்த உடனே அந்த இயக்கத்தின் மூலியமாக அந்த ஊர் ஜனங்களுக்கு நல்லது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுறாரு. அவர் பண்ணும்போது அந்த இயக்கத்தில் இருக்கிற மகாலட்சுமின்ற ஒரு தோழர் இருக்கா, அந்த பொண்ணை வந்து இவர் லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிறாரு. இப்படி இவருடைய லைஃப் வந்து போயிட்டு இருக்குது. இப்போ வந்து அரசாங்கம் என்ன பண்ணுது, போலீஸ் அனுப்பிச்சு இவர் ஆரம்பித்த இந்த இயக்கத்தை வந்து தடை பண்ணணும், இந்த பெருமாள் வாத்தியாரை வந்து கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய போலீஸ் படையை இவர் ஊருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இது நடுவில் இவரால் பாதிக்கப்பட்ட அந்த பண்ணையாரை மற்ற பெரிய பணக்காரங்கள்லாம் சேர்ந்து வச்சு என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒரு பக்கம் இவர் பெருமாள் வாத்தியாருக்கு எதிர்க்கா சதி பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் மாட்டிக்கின்னு முடிக்கிற பெருமாள் வாத்தியாரும் அவருடைய தோழர்களும் என்ன நடந்தது அவங்களுக்கு, அவங்களுடைய வாழ்க்கை எந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்கிறது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தினுடைய கதையை வந்து பிரபல எழுத்தாளர் ஜெயமோகன் சார் வந்து எழுதின ஒரு சிறுகதை துணைவன் அப்படிங்கிற ஒரு சிறுகதையை தழுவி தான் பார்ட் 1உம் பார்ட் 2வும் வந்து எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து பெருமாள் வாத்தியாராக வந்து vijay sethupathi நடிச்சிருக்காரு. அந்த ஜீப் டிரைவர் குமரேசன் கான்ஸ்டபிளாக சூரி நடிச்சிருக்காரு. விஜய் சேதுபதியினுடைய மனைவி மகாலட்சுமியாக வந்து மஞ்சு வாரியர் நடிச்சிருக்காங்க. மற்றும் வந்து சேத்தன், போஸ் வெங்கட்டு, கௌதம் வாசுதேவன் அப்படி இப்படின்னு நிறைய நடிகர்களும் இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்கிறாங்க. பொதுவாக வந்து டைரக்டர் வெற்றிமாறன் சார் படம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான நிறைய சீன்க வந்து வெற்றிமாறன் படத்தில் வந்து இருக்கும். இந்த படத்துலேயும் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு 2 சீன்.
இருக்குது. அதில் ஒரு சீன் வந்து மஞ்சு வாரியாரும் விஜய் சேதுபதியும் முத முதல்ல பார்த்து பேசிகிட்டு இருக்கும்போது மஞ்சு வாரியார் வந்து சொல்லுவாங்க, என்னுடைய முடி பாருங்க எப்படி பாப் கட்டிங் மாதிரி வச்சுருக்கிறேன், இதை பற்றி நீங்கள் கேட்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி, ஏன் நான் இந்த மாதிரி பாப் கட்டிங் மாதிரி வச்சுன்னு இருக்கிறேன், ஏன் என் முடியை நான் கட் பண்ணிட்டேன் அப்படின்னா, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, என் புருஷனுக்கும் எனக்கும் எப்போ பார்த்தாலும் சண்டை வரும், அந்த சண்டையில் அவன் என்னை போட்டு அடிச்சுடுவான், நானும் அவனை போட்டு அடிப்பேன். அப்படி இருக்கும்போது அவன் என்ன பண்ணுவான், டக்குன்னு என் தலைமுடியை பிடிச்சிடுவான். என் தலைமுடியை பிடிச்ச உடனே தான் எனக்கு தெரியும் என்னுடைய பலவீனம் என்னன்னு சொல்லிட்டு. என் தலைமுடியை பிடிச்சிட்டாலே நான் பலவீனமாக உணர்றேன் நான். அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணேன், என் பலவீனம் அந்த தலைமுடி தானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே என் தலைமுடியை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன், இனி நமக்கு முடிய தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த சீன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு சீன் வந்து தோழர்களும் விஜய் சேதுபதியும் பேசிட்டு இருப்பாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது அதில் ஒரு தோழர் கேட்பார், தலைவரே நீங்கள் தான் எங்களுக்கு முக்கியம், நீங்கள் இல்லைன்னா எங்களுக்கு யார் இருக்காங்க தலைவர் அப்படின்னுவார். கேட்பான் ஒருத்தன். அப்போ vijay sethupathi சொல்லுவார், நான் இல்லைன்னா இல்லைடா, நம்ம இயக்கத்தினுடைய தத்துவம் இருக்குது இல்லை, அந்த தத்துவம் போதுண்டா நமக்கு. ஒரு நல்ல தலைவன் வந்து ஒரு நல்ல தத்துவத்தை உருவாக்குவான். ஒரு நல்ல தலைவன் வந்து ஒரு நல்ல தத்துவத்தை உருவாக்க முடியலன்னு வச்சுக்கோ, அவனால ஒரு நல்ல தலைவனையே உருவாக்க முடியாது, ஒரு ரசிகனை தான் உருவாக்குவான் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த சீன்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரியான நிறைய டைலாக் வந்து படம் முழுக்க வந்து எழுதப்பட்டிருக்குது. இதே மாதிரி இந்த படத்தினுடைய கேமரா ஒர்க்கு, இந்த படத்தினுடைய ஸ்டண்ட்டு சீனுங்க, இந்த படத்தினுடைய எடிட்டிங்கு எல்லாமே வந்து நல்ல தரமாக வந்திருக்குது. முக்கியமாக இந்த படத்தினுடைய மியூசிக்கு, இந்த படத்தினுடைய மியூசிக்கை வந்து இசைஞானி இளையராஜா போட்டிருக்காரு. ஒரு 3 பாட்டு, அதில் ஒரு மெலடி சாங்கு தியேட்டரில் கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்குது. எனக்கு என்னமோ அந்த மெலோடி சாங் வந்து ஜமா படத்தில் வர ஒரு பாட்டை ஞாபகப்படுத்துது எனக்கு. இருந்தாலும் அந்த தியேட்டரில் கேட்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த சாங் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. மொத்தத்தில் இந்த படம் வந்து எனக்கு பிடிச்சிருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இன்றைக்கி இந்த தேட்டரில் பார்க்கும்போது படம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது என் கூட வந்த ஒரு 2-3 பேர் பக்கத்தில் உட்காந்துங்கள சும்மா ஒரு கேஷுவலாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக கேட்டேன் நான், எப்படிங்க இருக்குது இந்த படம், நல்லா இருக்குது இல்லை அப்படின்னு சும்மா அப்படியே கேட்டேன். நம்ம கையில் கேமராவோ இல்லை நம்ம வேறு எதுவும் வச்சுருந்ததுனால அவங்களும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக நல்லா தானே சார் இருக்கு, நல்ல படம் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த படம் எப்பவுமே வெற்றி மாறன் படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் நம்மளை ஏமாற்ற மாட்டார். இந்த படம் என்ன ஏமாற்றலை, உங்களையும் ஏமாற்றாது. அதனால் நீங்கள் தாராளமாக தியேட்டரில் போயிட்டு ஒரு தடவை நம்பி இந்த படத்தை வந்து பார்க்கலாம், உங்களையும் ஏமாற்றாது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.